வணக்கம் மக்களே, உங்களுக்கே தெரியும், நம்ம இப்போ நினைச்சா கூட நிலாக்கு ராக்கெட் அனுப்ப முடியும், செவ்வாய் கிரகத்தில் கூட போய் தங்கியிருக்க முடியும். ஆனா இன்னும் இந்த உலகத்துல நிறைய மர்மங்கள் அடங்கியிருக்கு. அதை நம்ம இன்னும் நிறைய கண்டுபிடிக்கவும் இல்லை. அதுல ஒண்ணுதான் marujenmam. அதாவது நம்ம இறந்ததுக்கு அப்புறம் நம்மளோட சோல் எங்க போகுது, இதுதான் ஒரு மெயின் கேள்வியாவே இருக்குது. அதை மூணு தரப்பினராக நம்ம பிரிக்கலாம். முதல் தரப்பினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம வந்து இறந்ததுக்கு அப்புறம் நம்மளோட பாவ புண்ணியம் கணக்கை வச்சு நீங்க நல்லது செஞ்சீங்க அப்படின்னா சொர்க்கத்துக்கும், ரொம்ப கெட்டது செஞ்சீங்க அப்படின்னா நரகத்துக்கும் போவாங்கங்கிற மாதிரி ஒரு தரப்பினர் சொல்றாங்க. இன்னொரு தரப்பினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க தூக்கத்துல இருக்கும்போது எப்படி இருக்கும், பிளாங்கா இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி நீங்க இறந்ததுக்கு அப்புறம் சுத்தமா பிளாங்க் ஆயிரும், அதுக்கப்புறம் எதுவுமே கிடையாது, அவ்வளவுதான், பிளாங்க் முடிஞ்சுது அப்படின்னு இன்னொரு தரப்பினரும். மூணாவது தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம இறந்ததுக்கு அப்புறம் marujenmamனு ஒன்று உண்டு. அதாவது நம்ம சோலுக்கு வந்து எண்டிங்கே கிடையாது. இப்போ ஒரு ஆள் இறந்துட்டாங்கன்னா அந்த உடம்பு தான் இறந்துக்க தவிர அவங்க சோலுக்கு வந்து அது இறப்பு கிடையாது. அது மற்ற அடுத்து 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 போய்கிட்டே தான் இருக்கும், நீங்களுக்கு மறுபடியும் பிறந்துக்கிட்டே தான் இருப்பீங்கிற மாதிரி இன்னொரு தரப்புன்னு சொல்றாங்க. ஆனா இது எது உண்மைன்னு நமக்கு தெரியாதுங்க. இருந்தாலும் நான் marujenmam, நான் வந்து ஏற்கனவே ஒரு காலத்துல வாழ்ந்தேன், இப்போ நான் மறுபடியும் பிறந்து வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு நிரூபிச்ச ஒரு சில ஆட்கள் இருக்காங்க. அதுல ஒரு ஆட்களான முக்கியமான ஆளான சாந்தி தேவி அப்படிங்கிற ஒருத்தவங்களோட கதையை தான் நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம அவங்க யாருக்கிட்ட ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்மளோட காந்திஜி கிட்டே ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஆமாங்க, காந்திஜி கிட்டே ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இப்போ வாங்க நம்ம கதை களத்துக்குள்ள போகலாம்.
இதுக்குள்ள போகலாம்.
இந்த கதை உங்களுக்கு கேட்கவே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் mystery நிறைஞ்சதாகவும் சில விஷயங்கள் நம்ப முடியாத அளவுக்குலாம் கூட இருக்கும்.
இந்த கதை ரொம்ப
இப்போதான் நம்ம சேனல் நீங்கள் புதுசாக வரீங்கன்னா கொஞ்சம் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணணும் அமுக்கிட்டு போயிருங்க.
அதனால நம்ம
வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். இந்த கதைகளை எங்கேருந்து ஆரம்பிக்குன்னா, டெல்லியிலேருந்து ஆரம்பிக்குதுங்க. டெல்லியில ஒரு கணவன் மனைவிற்கு ஒரு குழந்தை பிறக்குது, ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அது எப்பவும் நார்மல் குழந்தை போல நல்லா தான் வளர்ந்துட்டு வராங்க. ஒரு ஒன்று வயிறு ஒரு வயசு ஆகுது, ஒன்றரை வயசு ஆகுது. ஆனால் அந்த பொண்ணு வந்து அவ்வளோவா பேச மாட்டேங்காங்க, அவ்வளோவான்னு சுத்தமாகவே பேச மாட்டேங்காங்க. கிட்டத்தட்ட அந்த பொண்ணுக்கு மூணு மூன்றரை வயசுக்கு மேலே ஆயிருச்சு. ஆனால் எந்த வார்த்தையும் பேசலை. அப்போ அவங்க அப்பா அம்மா வந்து கொஞ்சம் நினச்சிக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு வேளை பிள்ளைக்கு வந்து பேச்சு இல்லாமல் இருக்குமோ, ஊமையாக இருக்குமோ அப்படின்னு நினச்சி நிறைய டாக்டரை அணுகுறாங்க, நிறைய டாக்டரையும் பார்க்குறாங்க. எல்லா டாக்டரும் செக் பண்ணிட்டு சொல்கிற ஒரே வார்த்தை என்னென்னா, இவங்க வந்து ரொம்ப சூப்பராக இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் ஏன் பேச மாட்டேங்கிறாங்கன்னு எங்களுக்கே தெரியல அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சைடில் சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து சின்ன பிள்ளைகள் மாதிரி ரொம்ப அடம் பிடிக்கிறது, எனக்கு இது வேணும், இது எனக்கு வேணும், இல்லை எனக்கு இந்த இது வாங்கித்தாங்க அப்படின்னு அடம் பிடிக்கிறதோ அழுகிறதோ எதுவுமே அந்த பொண்ணுகிட்ட இருக்காதான். கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஆட்கள் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்களோ அதே அளவுக்கு தான் அந்த பொண்ணு பிஹேவ் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நாலு வயசுக்குள்ளேயே அந்த பொண்ணு அந்த வீட்டிலிருந்து தப்பிச்சு ஓடுறதுக்கு மூணு தடவை ட்ரை பண்ணியிருக்காங்க. அதாவது நினச்சி பாருங்க, ஒரு குழந்தை பேசுறது கூட ஏதாவது நினச்சிக்கலாம், தப்பிச்சு ஓடுறது வந்து ஒரு பெரிய விஷயம். அதை வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு தெரியுமான்னு கூட தெரியாது. அந்த மாதிரி மூணு தடவை ட்ரை பண்ணியிருக்காங்க. வீட்டில் உள்ளவங்களும் பிடிச்சி வச்சுட்டாங்க.
இப்போ இந்த விஷயம் வந்து ஒருத்தன் பின் ஒருத்தரா அப்படியே ஒரு ஒரு காதுக்கா போகுது. அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு நாலாவது வயசுல பேச ஆரம்பிக்குது. அதாவது, அம்மா இந்த மாதிரி நான் வந்து இந்த வீட்டில் உள்ள பொண்ணு கிடையாது, எனக்கு மதுரால இன்னொரு குடும்பம் இருக்கு, நான் வந்து அங்கே உள்ள ஒருத்தரோட மனைவி, அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு குழந்தையும் இருக்குங்கிறத அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க. இது சொன்னதுக்கப்புறம் அவங்க அம்மாவுக்கு அப்பாவுக்கும் ரொம்ப பெரிய ஷாக் ஆகுது. ஏன்னா ஒரு நாலு வயசு பிள்ளை பேசுறதே இல்லைன்னு நினைச்சு சொல்லும்போது முத வார்த்தையா இப்படி ஒரு அதிர்ச்சியான வார்த்தை சொல்லும்போது அவங்க வந்து முத வந்து ஷாக் ஆனாலுமே இந்த பிள்ளைக்கு ஏதாட்டும் ஒரு மென்டல் ரீதியாக விஷயம் இருக்குமோ இல்லை ஒரு அந்த மாதிரி நினைக்கிறாங்க. அதை வந்து அவங்களோட சொந்தக்காரங்கிட்ட சொல்றாங்க. அந்த சொந்தக்காரங்க மூலியமா ஊருக்கு போகுது. ஊர் வந்து அப்படியே வேற லெவலில் பரவிடுது. இப்போ கூட ஃபோன் இருக்கு, நம்ம ஷேர் பண்றோம். அப்போ வந்து வாய்மொழியால தான் பேசுவாங்க. அந்த மாதிரியே வேற லெவலில் எல்லா இடமும் பரவிடுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பொண்ணு திரும்ப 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 அதே இதை சொல்ல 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 ஒரு கட்டத்தில் அவங்களுக்கே தோணுது, என்னடா இது இப்படி சொல்றாளே அப்படிங்கிறோன்னா அவங்களோட சொந்தங்கள் பந்தங்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து சொல்றாங்க, அந்த பொண்ணு சொல்றாள் அது என்னன்னு அதை கேளு, அப்படி உண்மையில ஒரு இது இருக்கான்னு நீ முதல்ல ட்ரை பண்ணு, அது இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க டயத்துல தான் பேரலா இங்க என்ன நடக்குது அப்படின்னா இந்த நியூஸ் காந்திஜிக்கு போய் சேருது. அதாவது எல்லாரும் வாய்மொழியா போனது காந்திஜிக்கே போய் சேருது. இப்ப காந்திஜி என்ன நினைக்கிறாருன்னா அதை கன்ஃபார்ம் பண்ணலாமா, அந்த பொண்ணை கூட்டுவாங்க. அதாவது marujenmamங்கிறது ஒரு பொண்ணு சொல்லிட்டு இருக்காங்கிறதே ஒரு பயங்கரமான ஒரு இதுதான். அதை வந்து எப்படி கேட்கலாம்னு சொல்லி காந்திஜி அவங்கள கூட்ட சொல்றாங்க. அப்போ அந்த பொண்ணோட வயசு வந்து ஒன்பது வயசு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த பொண்ணு பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல அந்த பொண்ணு பேச ஆரம்பிக்கிறா. இப்போ காந்திஜிக்கு வர டைம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. கிட்டத்தட்ட அந்த பொண்ணுக்கு ஒன்பது வயசு ஆகுது. ஒன்பது வயசு பொண்ணை காந்திஜி முன்னாடி உட்கார வச்சு அந்த காந்திஜி வந்து அந்த பொண்ணுகிட்ட இப்போ அந்த சாந்தி தேவியோட கதையை கேட்குறாங்க. இப்போ சாந்தி கிட்ட அந்த பொண்ணும் தான் யாருங்கிற கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
இப்போ காந்திஜி
இப்போ அவங்களோட சேர்ந்து நாமளும் அந்த கதைக்கிறாங்க.
கேட்கலாம்.
இந்த கதையை நாமளும் சேர்ந்து கேட்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு காலகட்டத்தில் போகணும்.
இப்போ
ஏன்னா அப்பதான் லுகுடிங்கிற பொண்ணு பிறக்காங்க. ஆமாங்க, இந்த சாந்தி தேவி அவங்களோட முன் ஜென்மத்தோட பேர் வந்து லுகுடி. அதாவது மதுரா, உத்தரப்பிரதேசத்தில் உள்ள மதுராங்கிற ஒரு கிராமத்துல அவங்க பிறக்கிறாங்க. அதுல இப்போ போல ஒரு நார்மலான லைஃப்ல சின்ன பிள்ளையிலேருந்து நல்லா தான் வளர்ந்துட்டு வராங்க. கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு பத்து வயசு ஆகும்போது அவங்களுக்கு கல்யாணம் வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு டாக் வருது. என்னங்க பத்து வயசுல கல்யாணம் பண்ண போறதான்னு நினைக்கிறீங்கன்னா இப்போதாங்க அது வந்து ரொம்ப இது. அந்த நைன்டிஸ் காலகட்டத்தில் பத்து வயசுங்கிறது வந்து சைல்டு மேரேஜுங்கிறது ரொம்ப நார்மலாகவே நடந்துச்சு. முக்கால்வாசி சைல்டு மேரேஜ் தான் அங்கே நடக்கும். அதனால பத்து வயசுல பொண்ணுக்கு கல்யாணம் வைக்கலான்ட்டு பார்க்குறாங்க. அப்போ ஷோபே அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இது பண்ணுறாங்க. அதாவது அவர் வந்து ஒரு மளிகை கடை, அது போக துணி கடை, இந்த மாதிரி நிறைய வச்சு ஒரு நார்மலான லைஃப் வாழ்ந்துட்டு இருக்க ஒரு ஆள். அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு நம்ம பொண்ணு சந்தோஷமா இருப்பான்னு சொல்லி அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவளை வந்து ரெண்டாம் தரமாக கல்யாணம் பண்ணிருக்காங்க. ஏற்கனவே அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு அவங்க ஒய்ஃப் இறந்தனால இவளை வந்து ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அதாவது நம்ம லுகுடியை. இப்படி வாழ்க்கை நல்லா போயிட்டு இருந்த சமயத்துல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல லுகுடிக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது. அந்த ஆக்சிடென்ட்ல அவளோட ரெண்டு காலுமே இழக்கிறா. அது மட்டும் இல்லாம அதே டைம்ல அவ பிரெக்னென்ட்டும் ஆகுறா. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல அவளுக்கு ஒரு குழந்தையும் பிறக்குது. குழந்தை பிறந்து பத்தே நாள்ல லுகுடி ரொம்ப நோய்வாய்ப்பட்டு, அப்போ வந்து ரொம்ப மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப இல்லாததுனால ரொம்ப நோய்வாய்ப்பட்டு அந்த பத்து நாள் குழந்தை பிறந்து கரெக்டாக பத்தாவது நாள்ல லுகுடி இறந்து போயிடுறான். அதே டைம்ல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல இங்க சாந்தி தேவிங்கிற பொண்ணு பிறக்காங்க. இப்போ காந்தி வந்து இவ சொல்றதெல்லாம் உண்மைதானா, அதை வந்து முதல் நிரூபிச்சு காட்டலாம். அதனால இவளை நீங்க மதுராக்கு கூட்டு போங்க, மதுராக்கு கூட்டு போய் அங்க இவ எங்க இருந்தாலும் அந்த இடத்த இது பண்ணி அங்க வெரிஃபை பண்ணுங்க, உண்மைதான் சொல்றாங்களா இல்லை பொய் சொல்றாங்களா தெரிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களோட சைட்ல இருந்து பார்க்கும்போது ஒரு ஒன்பது வயசு பொண்ணு இப்படி பொய் சொல்ற வாய்ப்பே இல்லை. அதாவது இவங்க டெல்லியில இருக்காங்க, அது உத்தரப்பிரதேசல உள்ள மதுரால இருக்கு. இங்க இருக்கிற ஒரு ஒன்பது வயசு பொண்ணு அங்க என்னெல்லாம் இருக்குன்னு சொல்றது வாய்ப்பே இல்லை. இருந்தாலும் எதுக்கு ஒரு வெரிஃபை பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லி காந்தியோட டீம் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க வந்து இந்த பொண்ணை ட்ரெயின்ல கூட்டு போறாங்க, அதாவது மதுரா கூட்டு போறாங்க. இப்போ பேரல என்ன நடக்குன்னா, மதுரால இவங்களோட டீம் ஒன்று ஏற்கனவே அங்கே இருக்கும் பாத்தீங்களா, இங்க வந்து அந்த பொண்ணுகிட்ட வந்து கேட்டுட்டே போறாங்க, இந்த மாதிரி நீ எங்க இருக்க, எந்த இடத்துல இருந்தம்மா, அதாவது உங்க வீடு எங்க இருக்கு, நீ எந்த தெருல இருந்த அப்படிங்க ஒண்ணுன்னா கேட்காங்க. இவங்க இங்க சொல்ல சொல்ல அந்த டீம் வந்து அங்க வெரிஃபை பண்ணிட்டே வராங்க. ஆனா என்னன்னா இந்த பொண்ணு சொல்ற எது எல்லாமே நூறு பர்சன்ட் அங்க மேட்ச் ஆகுது. அதாவது இந்த பொண்ணு அந்த ஊருக்கு போனதும் கிடையாது, அந்த ஊர்ல உள்ள எந்த நேரம் பார்த்ததும் கிடையாது. ஆனா இந்த பொண்ணு சொல்றது எல்லாமே அங்க அப்படியே இருக்கு. இது வந்து பொய் சொல்லலை, கன்ஃபார்ம் பொய் சொல்லலை, இது வந்து marujenmam இருக்க நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத இவங்க நம்புறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க வந்து அவங்க விசாரிச்சாங்க பாத்தீங்களா அந்த சைடு மதுரால. அப்ப அவங்கள்ட்ட வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி லுகுடி வந்து மறுபடியும் பிறந்து நான் marujenmam எடுத்து வந்துட்டு இருக்கேங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ அவங்க டைரக்டா இங்கே தான் வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லும்போது அவங்களுக்குலாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, கொஞ்சம் காமெடியா இருக்கு, என்னடா சொல்றீங்க, என் ஒய்ஃப் வந்து திரும்ப வந்துட்டு இருக்காளா அப்படின்னு அவங்களோட இதெல்லாம் ரொம்ப இதா இருக்கு. அதே டயத்துல இங்க ஸ்டேஷன்ல வந்து ட்ரெயின்ல வந்து நம்ம சாந்தி தேவி இறங்குறாங்க. ஆனா அவங்கள பாக்குறதுக்கு பயங்கரமான கூட்டம். அந்த கிராமம் மட்டும் இல்லாம நிறைய இடத்துல இருந்து வந்திருக்காங்க. ஏன்னா இது வந்து முதல்ல வந்து அவங்கள ஒரு செலிபிரிட்டி மாதிரி பார்த்தாங்க. ஏன்னா மறுஜென்மம்ங்கிறது வந்து ஒரு பெரிய டாபிக் பார்த்தீங்களா, அதனால இவங்களை ஒரு செலிபிரிட்டி மாதிரி தான் அங்கே இது பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கடவுளோட ஒரு அவதாரம் கூட நினைச்சாங்கன்னா மறுஜென்மம்ங்கிறது வந்து அப்போ வந்து ரொம்ப ஃபேமஸ் அந்த டைம், பீக்கில் அந்த டைம். அப்போ இவங்க வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்போ இவங்களை வந்து மதுரை ஸ்டேஷன்ல இறங்கிட்டாங்க. இப்போ அந்த ஆஃபீஸர் சொல்றாங்க, நீ தான் ஏற்கனவே இங்கே வாழ்ந்தேன்னு சொன்ன இல்லாமா, இங்கே பெருசாக பெரிய மாற்றம்லாம் எதுவும் இல்லை, நீ இங்கேருந்து உங்க வீட்டுக்கு உனக்கு தான் அழகாக வழி தெரியுமா, நீ வேணா போய் எங்களுக்கு உங்க வீடை காட்டேன் சொல்லும் போது அந்த பொண்ணு அழகா அந்த வீடை போய் காட்டிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆள் அங்கேருந்து வராரு, அதாவது நம்ம லுகுடியோட ஹஸ்பண்டோட அண்ணன். அவங்க வந்து கேட்காங்க இந்த மாதிரி, இந்த பாருமா சோபே வந்து இந்த கூட்டத்தில் ஒருத்தனா அவன் நிற்கிறான், நீ வந்து ஒரிஜினலாக ஒய்ஃப் தான் சொல்ற, அதாவது நீ தானே லுகுடின்னு சொல்ற, அப்போ உன்னோட ஹஸ்பண்ட் வந்து நீ உன்னை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவல்ல, அவன் வந்து இந்த கூட்டத்தில் ஒருத்தரா நிற்கிறான், அவன் எங்க இருக்கிறான்னு சொல்லி நீ சொல்லுமான்னு சொன்னதுக்கு நம்மளோட லுகுடி வந்து என்ன செய்யறான்னா ஓரமா போய் நின்று சிரிக்கிறா. அதாவது ஏன் சிரிக்கிறா, நான் யாருன்னு காட்ட சொன்னா நீ ஏன் சிரிக்கிறேன்னு சொல்றதுக்கு, இல்லை நீங்க வந்து பொய் சொல்றீங்க, என்ன டெஸ்ட் பண்றீங்க, நீங்க தான் சோபே, அவங்களுக்கும் அண்ணன் சொல்லலை, நீங்க தான் சோபே, அண்ணன் வந்து பொய் சொல்றீங்க, என்னை டெஸ்ட் பண்றீங்க அப்படின்னு மாதிரி சொல்றான். சுத்தி உள்ள க்ரௌடுக்குலாம் சரியான சாக்கு. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் அவன் தான் சோபேன்னு, இந்த பொண்ணுக்கு தெரியாது. வந்து கேட்கும்போது அவனை ட்விஸ்ட் பண்ணி கொஞ்சம், அதாவது நான் தான் வந்து சோபையோட அண்ணன், சோபை எங்க இருக்கு கண்டுபிடி அப்படின்னா சுத்தி உள்ள இடத்துல நம்ம தேடுவோம். ஒருவேளை சோபையை வந்து தெரியாதவங்களா தான் அப்படிதான் தேடுவாங்க. சுத்தி உள்ள இடத்துல ஏதோ ஒரு சோபை இருப்பான் போல, அந்த ஆளு கண்டுபிடிக்கிற மாதிரி தான் தேடுவாங்க. ஆனா அந்த பொண்ணு கரெக்டாக சொல்லிட்டா நீங்க தான் சோபை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான். ரெண்டாவது அந்த பொண்ணை வீட்டுக்குள்ள கூட்டு போறாங்க. அப்போ அந்த பொண்ணு சொல்றா, நீங்க இன்னும் என்ன நம்பல, நான் வந்து இங்க இருக்கும்போது நான் வந்து ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா நமக்கு வந்து அமௌண்ட் தேவைப்படுமே சொல்லிட்டு நான் வீடு சுற்றி சில இடத்துல வந்து நான் வந்து அமௌண்ட் வந்து அதாவது காசுகளை புதைச்சி வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ஒன்று இது வந்து சோபைக்கு கூட தெரியாது, ஏன்னா அவ புதைச்சி வச்சிருக்கிறது. அதே மாதிரி கரெக்டாக சொன்ன மாதிரி எல்லா இடத்துலையும் அவ ஒரு நாலஞ்சு இடத்துல எங்கெங்க தோண்டி இருக்காளோ கரெக்டாக இது பண்ணி அந்த அமௌண்ட்டையும் எடுத்து காட்டுற. அந்த மாதிரி நான் ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வந்துச்சு அப்படின்னா எடுக்கிறக்காண்டி இது வச்சிருந்தேன். இப்பவும் வந்து உங்களுக்கு டவுட் இருக்கா, ஏன்னா இது யாருக்கும் தெரிய போகிறது இல்லை, இதை வந்து சோபைக்கு கூட தெரியாது. நான் இப்போ எடுத்திருக்கேன், இன்னமும் உங்களுக்கு என் மேலே சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொன்னோன்னா முக்கால்வாசி எல்லாருக்குமே இவ தான்ப்பா கண்டிப்பாக இவளோட marujenmam தான், அதாவது இவ தான் வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே இது பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு வந்து நான் எப்போவுமே இங்கே இருக்கும்போது இந்த கிணத்துல தான் குளிப்பேன்னு சொல்லி பர்டிகுலர் ஒரு இடத்துல போய் காட்டுறா. நான் அங்கே பார்க்கும்போது கிணறு இல்லை. அப்போ அந்த ஆஃபீஸர் சொல்கிறாங்க, ஏம்மா நீ எல்லாம் சொல்றது கரெக்டு தான், ஆனால் நீ இந்த கிணத்துல தான் குளிச்சேன்னு சொல்லியிருக்க, ஆனால் இங்கே கிணறே இல்லை, அப்போ நீ சொல்றது வந்து பொய் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்ல வரும்போது தான் நம்ம சோபை வந்து சொல்றாரு, இல்லைங்க உண்மைதான், ஆஹ் இது என் ஒய்ஃப் இருக்கும்போது இங்கே ஒரு கிணறு இருந்துச்சு, அப்புறம் அவங்க இறந்ததுக்கப்புறம் இந்த கிணறை நாங்கள் மூடிட்டோம் அப்படிங்கிற சொல்லும்போது மறுபடியும் எல்லாருக்கும் இதாயிருது. அது மட்டும் இல்லாமல் இப்போ லுகுடி கேட்குறா, இந்த மாதிரி நம்ம கல்யாணம் பண்ண டைம்ல நீ என்ன சொன்ன, நான் வந்து என்ன தவிர மத்த யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டேன் அப்படின்னு தானே நீ சொன்ன, இப்போ என்ன நீ மூணாவதா ஒரு கல்யாணம் பண்ணியிருக்க அப்படிங்கிற மாதிரி லுகுடி கேட்குறாங்க.
அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம
உண்மையில என்னன்னா லுகுடி இறந்து ரொம்ப வருஷம் ஆனதுக்கப்புறம் நம்ம சோபை வந்து மூணாவதா இன்னொரு ஆளை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே முக்கால்வாசி நம்பிட்டாங்க. ஏன்னா ஒரு வீட்டுக்கு யாருனே தெரியாத ஒரு வீட்டில் போய் புதையல் எடுக்கிற மாதிரி நான் இங்கே தான் தோண்டி எடுத்தது, கிணறே மூணுக்கு அப்புறம் இங்கே தான் கிணறு இருந்துச்சுன்னு சொன்னதுன்னு வந்து எல்லாருமே நம்பிட்டாங்க. இருந்தாலும் சோபைக்கு ஒரு சின்ன டவுட் இருந்துச்சு, இவ கொஞ்சம் ஏமாத்ததான் நம்ம இப்படிலாம் செய்யறாளோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு.
அந்த டவுட்டை கிளியர் பண்ணுற
ஆனால் அதுவும் விதமா சாந்தி தேவி கிட்ட அவரே பர்சனல் அவங்க லைஃப்ல அவங்க ரெண்டு பேருக்கும் மட்டுமே தெரிஞ்ச பர்சனலான சில விஷயங்களை கேட்டு அதுக்குமே நம்ம லுகுடி வந்து கரெக்டான பதில் சொல்லியிருக்காங்க. அப்போதான் ஒரு காரணம் சொல்றாரு, உண்மைதான், இது வந்து உண்மையிலேயே என்னோட ஒய்ஃப் தான், இவங்க உண்மையிலே marujenmam எடுத்து வந்தவங்க தான்ட்டு கிளைம் பண்றாங்க. இந்த விஷயத்தை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். அது மட்டும் இல்லாமல் இவங்க எண்பத்தஞ்சு கிட்ட தான் இவங்க இறந்து போனாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு
அது மட்டும் இல்லாமல் இவங்க இறந்த டைம்ல இந்த மாதிரி marujenmam சாந்தி தேவி வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்ட்டு வேர்ல்டு ஃபுல்லாகவே ஒரு நல்ல டாக் போயிட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட இந்த நியூஸை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். மறுஜென்மங்கிறது வந்து ரியல் தானா, இல்லை அது வந்து ஃபேக்கா? இவங்க வந்து நம்ம வந்து என்னதான் சொன்னாலும் இவங்களோட கதையை கேட்கும்போது ஒருவேளை இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா இவங்க வந்து ப்ரூவ் பண்ணதே காந்தி. அந்த சும்மா நார்மலாக இருக்கிற ஆள்கிட்ட ப்ரூவ் பண்ண கூட இந்த கதை வந்து மொத பொய்யா இருந்திருக்குங்க, இப்போ அதை இப்படி டெவலப் பண்ணியிருக்காங்க மாதிரி சொல்லலாம். ஆனால் இப்போ ஒரு பெரிய தலைவர்கிட்டயே இவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க நான் வந்து marujenmam அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து இந்த நைன்டீன் எயிட்டி ஃபைவ் வரை இவங்க கல்யாணம் பண்ணிக்கல. அதாவது நீங்கள் வந்து அந்த ஃபேமிலியோட நல்லா இருந்துக்கோங்க, நான் வந்து என்னோட இதை இருந்து லைஃப் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க கல்யாணம் பண்ணிக்கல. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு தான் இறந்தும் போனாங்க. இப்போ இந்த கதையெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஓவராலாக ஒரு எண்ணம் வந்துருக்கும் பார்த்தீங்களா, இல்லைங்க இது வந்து உண்மையிலே marujenmam தான், இல்லைங்க இது உண்மையிலே marujenmam கிடையாது அப்படின்ட்டு கண்டிப்பாக இந்த ரெண்டு ஆப்ஷனில் ஒரு கொஸ்டின் உங்களுக்கு வந்திருக்கும். அது எதுன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நமக்கு இதே மாதிரி மறுஜென்ம கதை உங்களுக்கு வேணும்னா அப்படியே அதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் இன்னொரு டாப்பிக்காக அதை நான் கண்டிப்பாக பேசுகிறேன். Thank you.